ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே ஊர் சுத்த கிளம்பிட்டோம்னா துபாய் போகிறோம். பென்ஷன் வாங்குற கேஸ் எல்லாம் அழைச்சிட்டு துபாய் போயிட்டு இருக்கோம்.
எல்லாம் pressure case, sugar case, எல்லா கேஸும் இருக்கு.
sugar, pressure, cholesterol அங்கிட்டு ஒரு கண் பார்வை கொஞ்சம் மங்கின கேஸ் அது. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா துபாயில இருக்க
Deira old souk.
Old souk.
Old souk.
கலையாறீங்க.
போய் பிபிடி கிளம்பிட்டு
அவன் ஆம்பளைங்க.
பொண்ணு ஐயர் பொண்ணா?
அது பொண்ணே இல்லடா, போண்டா.
எல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, அதான் பஸ் ஏற வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 1 ஹவரில் நம்ம துபாய் ரீச் பண்ணிடுவோம்.
ஏன் 1 ஹவரில் 2 மணி நேரம் ஆகும்.
ரொம்ப முக்கியம்.
அபுதாபி டு துபாய் போகிறோம்.
2 மணி நேரம்
அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம்.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.
ஓகே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா துபாயில் இருக்க அல் குபைபா நியர்ல உள்ள தேரா ஓல்டு ஸ்பாட் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இங்கே ஒரு திராம்ஸில் அங்கே அல் குபைபாலேருந்து இங்கே வரதுக்கு ஒரு திராம்ஸில் நம்ம போட்டிங் பண்ணி தராங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
அல் குபைபா மெரைன் ஸ்டேஷனில் இருக்கோம். உண்மையாகவே பயங்கரமாக இருக்குது இங்கே பார்க்குறதுக்கு. இது துபாயில் அல் குபைபாங்கிற ஒரு பஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப ரியலாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வரலாம். ஒரு திராம்ஸ் தான் இந்த போட்டுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேருந்து ஷார்ஜா, அபுதாபி, இங்கேருந்து எங்கே பார்த்தாலுமே போட்டு போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி தனித்தனி சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஜஸ்ட் இங்கே சுற்றி பார்க்கணும் அப்படின்னாக்கா ஒரு திராம்ஸ் தான். ஆமாம், துபாய் கோல்டு. ஆமாம், துபாய் கோல்டு ஷூன்னு ஒரு ஏரியாவுக்கு போயிட்டுருக்கோம். பாருங்க, உங்களுக்கு ரியர் கேமரா. ஆமாம், ரியர் கேமரா காட்டுறேன். இது வந்து அல் குபைபா பஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. Al Ghubaiba marine station. ஒருத்தையும் கட்ட மாட்டாங்க. ட்ராவல் பண்ணுறதுக்கு வெறும் ஒரு திராம்ஸில் ட்ராவல் இது சூப்பரான ரைடு. ஆக்சுவலாக எங்கெங்கேயோ போகணும் பிளான் பண்ணோம். எங்களை மொக்கையாக முடிச்சு ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சு. கண்டென்ட்டுக்காகவே இங்கே எவ்வளோ வந்திருக்கோம். ஆக்சுவலாக ஒரு ரூபா கூட இல்லாமல் சுற்றி பார்க்கலாம். பயங்கர ஃபீலிங் வந்தாக்கா. அதுவும் பசங்க கூடலாம் வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
பில்லா, டேவிட் பில்லா.
உன்னை என்னன்னு கூப்பிடுவாங்க?
அது கூப்பிட்றவங்களை பொறுத்தது.
நம்ம அண்ணன் தான் ஒருத்தர் நிற்கிறாரு.
என்ன சேர்த்து
ஆமாம், இவர் தான் கேமராமேன். கேமராமேன் எடுக்கலன்ட்டு ரொம்ப.
கேங் லீடர் நம்ம தான்.
இப்போ நான் எங்கே இருக்கோம்?
வேற old souk marine transport station
ஆமாம், இங்கே வர்றதுக்கு எவ்வளோ ticket? இங்கே வர்றதுக்கு எவ்வளோ டிக்கெட்டு?
only 8 dirham.
ஒரு திராம், ஒரு திராம்.
இங்கேருந்து நீங்கள் நம்ம அல் குபைபா பஸ் ஸ்டேஷன் மரைன் ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ஷார்ஜா
இங்கேருந்து ஊருக்கும் போகலாம்.
வேற ஓல்டு ஷோக்கு இங்கேருந்து நீங்கள் ஊருக்கும் போகலாம். இப்படியே நேராக கடலில் குளிச்சிங்கனாக்கா நீங்கள் போய் சேர வேண்டிய ஊருக்கு போய் சேர்ந்துடலாம்.
ஆமாம்
அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
முருகேஷ் ஒட்டு போன பிளாக் இங்கேயே எடுத்துட முடியுமா?
ஆமாம்.
இல்லையா? Double idli, double idli. அப்ப இந்த
मेरे को भी एक मोबाइल में और दो तीन फोटो चाहिए। सही है, ये अच्छा लग रहा है।
நம்ம இப்போ அதில் போக போகிறதில்ல, நம்ம இந்த போட்டில் போக போகிறோம். அங்கே போகிறோம். என்ன வாங்க போகிறீங்க ஐயா? எங்கே போனாலும் சுற்றி பார்க்குறதா வேலையாக இருக்குமா உங்களுக்கு? ஆ புரியல, என்ன வாங்க போகிறோம்?
Dubai gold shop.
ஆமாம் ஐயா, இது என்ன பர்ஸு பேக்கில் சைடில்?
இந்தோ அதான் அது மேன். இதில் என் பொருட்கள்லாம் நான் வச்சுக்குவேன். அது மட்டும் இல்லை, அது ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப முக்கியமானது.
அதிகமாக இல்லை, கொஞ்சமாக தான் எடுக்க போகிறோம்.
ஆ
ஒரு 2 கிலோ கோல்டு மட்டும்தான் வாங்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், துபாயே பாதி சுற்றி வந்துட்டோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா மலிவு விலையில் என்ன ஐஸ்கிரீம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம். எங்கேயுமே கிடைக்கல.
எனக்கு கிடைச்சிருச்சு.
ஆமாம், இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, துபாய் கோல்டு சோக்கில் ஒரு 2 கிலோ தங்கம் வாங்கலாம் அப்படின்ட்டு இவர் ஆமாம், இவர் பிளான் பண்ணார்.
ரொம்ப சீப்பாக இருக்கான்.
ஸோ அதுக்காக வந்தோம். பின்னாடி உள்ள ஒரு பேக்கே கொண்டு வந்திருக்காரு. தங்கம் வாங்கினா எதில் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம்.
நான் ஒரு ரெண்டு கிலோ மட்டும்தான் வாங்கினேன், அதிகமாகலாம் வாங்கலை. 2 கிலோ மட்டும் வாங்கி இந்த பேக்கில் வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு யாருன்னா தங்கம் வேணும்னா துபாய் வாங்க, அள்ளிட்டு போங்க. எல்லாம் வெரி சீப்பாக கிடைக்குது தங்கம்.
கிலோ 5 ரூபா, கிலோ 5 ரூபா, கிலோ 5 ரூபாய்க்கு.
ஆமாம், கிலோ 5 ரூபாய்க்கு கிடைக்குது. கிலோ 5 ரூபாய்க்கு தங்கம். நெக்ஸ்ட்டு போகிறது வந்து கிராண்ட் ஸ்வாக் புர்துபாய், பர்துபாய்க்கு போகிறோம். நம்ம ஊர் டி நகர் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
எல்லா துபாய் வந்தாச்சு. துபாய் மாலு, பர் துபாய், அடுத்து வேற ஒரு துபாய். நீ பாட்டுல இடத்துக்கு போட்டு
ஆமாம், ஒரு சென்னையில் இருக்கிற மினி டி நகர் வந்த மாதிரி இருக்குது ஃபீலு. நான் சசி ப்ரோ, அந்த விளக்கு வாங்குறீங்களா? அதுலேருந்து பூதம் வருமா?
எல்லாமே விளக்கே பூத மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், நம்ம கூட இருக்கிறது எல்லாமே அப்படி தான் இருக்குது. அலாவுதீன் விளக்கு மாதிரி இருக்குது. ஐயா, எது நீங்கள் வாங்க மாட்டீங்க, வாங்க போகலாம்.
அவ்வளோதான், இந்த வீடியோ தர முடியுது. நாங்களும் ட்ரிப் போயிட்டு வந்துட்டோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
டாடா பாய். ஆ ஆ பைசா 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 விடுங்க.
20 ரூபாய் இருக்கு. பைசா காயின் இருக்கா?
4 பேருக்கு, 4 பேருக்கு 4 ஆத்மிங்க.